நீங்கள் அல்லாட்ட கேட்கலாமே, உங்களுக்கு ஷிஃபாவை கேட்கலாமே, கேட்டால் அல்லாஹ் ஷிஃபாவை தரமாட்டானா என்ன? இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நமக்கெல்லாம் படிப்பினை இருக்குது. அவங்க சொன்னாங்க தன் மனைவி இடத்துல, அல்லாட்ட எனக்கு ஷிஃபாவை கொடுன்னு கேட்க நான் வெக்கப்படுறேன். ஏன் தெரியுமா? நாம் நல்ல செழிப்பாக வாழ்ந்த காலங்கள் எவ்வளோ வருஷம் இருக்கும்? செழிப்பாக வாழ்ந்த காலங்கள் அவங்க வந்து ஒரு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. செழிப்பாக வாழ்ந்த காலங்கள் ஐம்பது நூறு வருஷம். இப்போ சோதனையில் இருப்பது ஒரு சில வருஷம்தான். அப்போ சோதனையான வருஷம் கம்மி, செழிப்பாக வாழ்ந்த காலம் அதிகம். அப்படி இருக்க நான் அல்லாட்ட போய் ஷிஃபாவு கொடுன்னு கேட்டால் என்ன ஐயூபே அவ்வளோ காலம் செழிப்பாக இருந்தீரே, அது பத்தாதான் நல்லா கேட்க மாட்டானா? அதனால் நான் பயப்படுறேன், அல்லாட்ட கேட்க வெக்கப்படுறேன்னு சொன்னான். மனைவி வெளியே வந்துட்டாங்க, என்ன செய்யறது, எதுவுமே இல்லை, எந்த ஏன்னா வேலையும் கிடையாது, எப்படி இனி சாப்பிட்றது, கணவருக்கு என்ன செய்யறது? அவங்க மனைவி வெளியே போன நேரத்தில் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட துவா கேட்கலான்னு நினைக்கிறாங்க. எதுக்குன்னா அப்பையும் தனக்காக அல்ல, தன் மனைவி படுகிற கஷ்டம், மனைவி படுகிற சிரமம், இந்த அம்மா நமக்காக எவ்வளவு சிரமப்படுது. ஒரு உண்மையான கணவன் மனைவி அப்படிதான். கணவன் நோய்வாய்ப்பட்டா மனைவி, மனைவி நோய்வாய்ப்பட்டா கணவன், ஒருவர் மற்றவர் மீது உண்மையான அன்பு வச்சிருக்கணும். அந்த மனைவிக்காக அல்லாட்ட என்ன செய்கிறாங்க, சரி நம்ம துவா செய்வோம். அந்த துவாவிலும் கூட யாரெல்லாம் எனக்கு ஷிஃபாவை கொடுன்னு கேட்கல, ரப்பி இன்னி மஸ்ஸனி துர், அல்லாஹ் எனக்கு ஒரு சங்கடம் வந்திருக்கு. எவ்வளோ அல்லாட்ட அதப்ப பாருங்க. நாம் தலைவலியை கூட பூதாகரமாக கேட்டுருவோம் அல்லாட்ட, இல்லையா? சின்ன வயிற்று வலியை பூதாகரமாக கேட்போம். அவ்வளோ பெரிய நோய் நொடி, மஸ்ஸனி துர், எல்லாம் எனக்கு ஒரு சங்கடம், அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ பெரிய கருணையாளன், அவ்வளோதான். ஒரே வரிதாங்க துவா, மஸ்ஸனி துர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு என்ன செய்றாங்க, கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ்விடத்துல உடனே துவாவும் கபூல் ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பின் வ அதாப். அங்கே அல்லாட்ட அவங்க சொல்லுவாங்க, அங்கேயும் அல்லாட்ட சொல்லலை, அல்லாஹ் நீ நோயை கொடுத்தேன்னு சொல்லி, சைத்தானுடைய விளையாட்டு அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர, ஏன்னா நல்லவர்கள் தீயதை அல்லாஹ்வோடு சேர்க்க மாட்டாங்க. நல்லது வந்தால் அல்லாஹ் கொடுத்ததா சொல்லுவாங்க, கெட்டதை தன் பக்கம் சேர்த்துக்குவாங்க, சைத்தான் பக்கம் சேர்த்துக்குவாங்க. சைத்தான் விளையாட்டுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, நீ கருணையாளன் யா அல்லான்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் நோய்க்கான நிவாரணத்தை கொடுக்க போறான். அல்லாஹ் நினைச்சா குன்னா ஆகி போயிடும், ஐயூபே குணமடைவீர் அப்படின்னா குணமாயிருவாங்க. ஆனால் அல்லாஹ் எப்போதுமே அப்படி செய்ய மாட்டான். அல்லாஹ் வந்து மனுஷன் தரப்புல ஒரு முயற்சி இருக்கணும், அல்லாட்ட மனுஷன் ஒரு முயற்சி செய்யணும். அல்லாஹ்வுடைய நியதி, பனு இஸ்ரவேலர்கள் ஒரு தீகில பாலைவனத்தில் அடைக்கப்பட்டு கிடக்கிறாங்க, தண்ணி வேண்டும். அல்லாஹ் நினைச்சா தண்ணியை ஒரு பாறையிலிருந்து தண்ணியை கொடுக்கலாம், அல்லாஹ் சும்மா கொடுக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னா, ஃபத்ரிப் பிஅஸா, உன்னுடைய கைத்தடியால் அந்த பாறையில் அடியும்.
அறிவு சொல்வது என்ன? ஒரு கைத்தடியை கொண்டு போய் பாறையில் அடித்தா கைத்தடி உடஞ்சு போயிடும். இதுதான் அறிவு சொல்லுது இல்லையா? அல்லாஹ் சொன்னா அடி, அந்த க பாறையிலிருந்து பனிரெண்டு ஊற்றுகள் வந்தது. இந்த பனிரெண்டு ஊற்றையுமே அடிக்காம அல்லாஹ் கொடுக்க முடியும். ஆனா எதுக்கு அல்லாஹ் அடிக்க சொல்றான்? மனுஷன் கொஞ்சம் முயற்சியும் பண்ணணும். நம்ம தரப்புல அரபியில சொல்லுவாங்க அல் ஹரக்கா பரக்காம்பாங்க. மனுஷன் கொஞ்சம் அசைகிறது, அசைகிறது பரக்கத்து. நீ ஒரு எட்டு எடுத்து வை, நான் வர்றேன், ஒரு ஜான் எடுத்து வைக்கிறேன், நீ நடந்து வா, நான் ஓடி வர்றேன். நம்ம தரப்புல முயற்சி இருக்கணும். இல்லைன்னா அல்லாஹ் அடிக்காமையே கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஃபிரௌனிடமிருந்து தப்பி போகும்போது கடலை சும்மாவே பிளந்திருக்கலாம் இல்லையா? அல்லாஹ் என்ன சொன்னா, இது ரிப்பி அசாக்கல் பஹர், கடலில் உமது கைத்தடியால் அடியும். கடல்ல கைத்தடியால் அடிச்சா தண்ணி தான் தெரிக்கும் உடம்புல, அப்படித்தானே அறிவு சொல்லுது. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்? அதை போல அந்த கடல் தரையாக மாறிச்சு. இது எதுக்காக? மனிதன் தரப்புல ஒரு முயற்சி இருக்கணும். முயற்சி இல்லாத வாழ்க்கை கிடையாது. அல்லாஹ் என்ன செய்வான்? கொடுப்பான். நம்ம தரப்புல அது பலவீனமான முயற்சியானாலும் சரி, ஒரு சின்ன முயற்சி இருக்கு இருக்கணும். முயற்சி இல்லாம அல்லாஹ் எல்லாத்தையும் என்னங்க முகட்டை கிழித்து கொண்டு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இப்போ அல்லாஹ் வந்து நினைச்சிருந்தா அவரை ஒரே வார்த்தையில ஷிஃபாவை கொடுக்கலாம். அல்லாஹ் சொன்னா இல்லை, ஒரு கொது விரிஜிலி ஐயூபே உமது காலால் உதயும். அவர் நோயாளி, அசைய முடியாத அளவுக்கு நோய். காலால் உதையும், பூமியில உதையும், அற்புதம் நடக்கும் பாப்பீங்க. காலால் உதைச்சிங்கன்னா ஒரு நீரூற்று வரும். அந்த நீரூற்றில் குளிப்பீராக, அந்த நீரூற்றை குடிப்பீராக. முக்தசலும் பாரிதுன் வ ஷராப் அல்லாஹ் சொல்றான். அந்த என்னங்க காலால உதைக்க சொல்றான். இஸ்மாயில் அலி இஸ்லாமுக்கு ஜம்ஜம் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி அவங்க காலால உதைச்சப்போ ஜம்ஜம் வந்துச்சு. ஹாஜர் வந்து பார்க்கறாங்க, மகன் காலடியில தண்ணீர். ஜம் ஜம் அப்படின்ட்டாங்க ஹாஜர். ஜம் ஜம்னா நில்லு நில்லுன்னு அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹாஜர் மட்டும் நிறுத்தின்னு சொல்லி இருக்காவிட்டால் இந்த மா ஜம்ஜம் இருக்கிறதே அது பெரிய ஆறாக ஓடி இருக்கும்னு சொன்னாங்க. ஜம்ஜம்னா நில்லுன்னு அர்த்தம். நிறுத்திட்டாங்க ஹாஜர். அதனால அது சின்ன கிணறா போச்சு, இல்லைன்னா அது பெரிய ஆறாக ஓடி இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இங்க யாருக்கு? அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொல்றான், ஒரு கோல் காலை உதைங்கன்னு சொல்லி உதைச்சாங்க, தண்ணி வருது, பீரிட்டு கொண்டு வருது இல்லையா? இது யார்கிட்ட இருந்து வருது? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது, அல்லாஹ்ட்ட இருந்து வருது. அதிசய தண்ணி. குளிச்சாங்க, மனைவி வீட்டில் இல்லை, இத்தனையும் நடக்கும்போது அவங்க வெளியே போயிருக்கிறாங்க. குளிச்சாங்க, அந்த தண்ணியை குடிச்சாங்க, உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் சரியா போச்சு. சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை வருது, அந்த ஆடையை உடுத்தி இருக்கிறாங்க, எல்லாம் சரியாகி அந்த ஆடையோடு அமர்ந்திருக்க வெளியிலிருந்து மனைவி வர்றாங்க. கணவர் ஏற்கனவே அமர்ந்த இடத்த பார்த்தா இல்லை, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல.
மனிதர்கள் யாரும் இவரை போய் கூட்டு கடத்த தேவையில்லை, விலங்குகள் ஏதாவது தூக்கிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா அவங்க எப்போதும் கழிவறைக்கு செல்கிற இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே ஒரு புத்துணர்ச்சியோடு அழகான மனிதர் நிற்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல தன் கணவர் தான் சொல்லி, அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்துட்டான்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்குறாங்க, இங்கே ஒரு நோயாளி மனிதர் வீற்றிருந்தாரே, அவரை பார்த்தீங்களா, அவர் எங்கே போனாருன்னு சொல்லி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சிரித்து கொண்டே சொன்னாங்க, நான் தான் ஐயோ, அல்லாஹ் எனக்கு ஷிஃபாவை கொடுத்துட்டான், அல்லாஹ் எனக்கு நோயிலிருந்து நிவாரணத்தை அளித்து விட்டான், அல்லாஹ்வுடைய அருளால் நான் குணம் அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறான். மனைவி சொன்னாங்க, அல்லாஹ் இப்போ உங்களுக்கு பரிபூர்ண ஆஃபியத்தை கொடுத்துட்டான், நம்மள்ட்ட செல்வங்களும் இல்லை, அல்லாட்ட செல்வத்துக்கும் துவா கேளுங்கன்னு சொன்னாங்க. செல்வத்துக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி.